அக்கா உங்கள் பேர் என்ன? நான் ஸ்ரீலங்கா. அப்படியா? என் பேர் கீதா ப்ரோ. என்னோட channel name Geetha's kitchen. Channel பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குவைத் டிரைவர் முருகானந்தம் ப்ரோ வாங்க. முப்பதாவது லைக்கா. Thank you Muruganandam bro, thank you so much. நல்லா இருக்கீங்களா முருகானந்தம் ப்ரோ? ரொம்ப நாள் ஆச்சு. சாப்பிட்டீங்களா? ஓகே அக்காங்கிறீங்க. Okay okay bro. Govindan bro அக்கா சூப்பர் அழகு. அப்படியா? Okay okay Govindan bro. Sundar hi. எனக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? ஆமாம் ப்ரோ, ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்திருந்தீங்கல்ல. உதயா ஹாய் அக்காங்கிறீங்க. Hi A B C hi. ஓ, தமிழில் ப கமெண்ட் பண்ணுறீங்களா? Okay okay, Tamil pronunciation comment பண்ணுறேன் அக்கா. Okay okay K K P S Sunil bro. Okay okay. சுஸ்மனா? Okay sister, வணக்கம் வணக்கம் வணக்கம். உங்கள் native place? Chennai bro. Satishkumar hi sister, good night. Good night Satishkumar. Vijayakumar hi. Satishkumar good night அக்காங்கிறீங்க. Good night Satishkumar. Karthik hi அக்காங்கிறீங்க. Hi Karthik bro. அக்கா நீங்கள் எந்த ஊர்? நான் Chennai bro. How many childrens? Two childrens. Murugesan bro hi அக்கா.
அக்கா நான் படையப்பா கார்த்திகா. அப்படியா? படப்ப கார்த்திகா, படையப்பா கார்த்திகா, படப்பை கார்த்திகா. ஓ வாங்க வாங்க ப்ரோ, ஞாபகம் இருக்கு ஞாபகம் இருக்கு. படப்பை கார்த்திகா நீங்க? Okay okay super. ஏற்கனவே வந்திருக்கீங்கல்ல, தெரியுது ப்ரோ தெரியுது ப்ரோ. ஐயோ வந்துட்டீங்களா ப்ரோ? சின்னராசு ப்ரோ திரும்பவும் காலில் விழ வந்துட்டீங்களா? வரவேணாம் ப்ரோ, போய் உங்கள் பேரண்ட்ஸ் காலில் விழுங்க. மன்னன் ப்ரோ ஹாய். உங்கள் ஃபோட்டோ காமிங்க, பேக் சைடில் இருக்கு. ஆமாம் ஆமாம் ப்ரோ, அது ஷோகேஸில் இருக்கு, அதெல்லாம் எடுத்து காட்ட முடியாது, சாரி.